தஞ்சாவூரில் நடந்த இஃப்தார் எனும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கோவில் அர்ச்சகர், பாதிரியார், பள்ளிவாசல் இமாம் உள்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நோன்பு திறந்தனர். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் நோன்பு மேற்கொண்டு கடும் விரதம் இருந்து வருகின்றனர். தஞ்சாவூரில் உள்ள மீனாட்சி மருத்துவமனை சார்பில் பனிரெண்டாம் ஆண்டு சமூக நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி மகாராஜா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மத நல்லிணக்கத்திற்கு நல் உதாரணமாக கோவில் அர்ச்சகர், பாதிரியார் மற்றும் பள்ளிவாசல் இமாம் உள்ளிட்ட ஏராளமானோர் ஒற்றுமை உணர்வுடன் கலந்து கொண்டனர்.
هو الملك القدوس السلام المؤمن المؤمن هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض. صدق الله العظيم. السلام عليكم.
நல்விருந்து வாழ்த்ததற்கென்றார் வள்ளுவர் பெருந்தகை. வருகை தந்த அன்பு இதயங்களை வரவேற்பதற்கு மீனாட்சி மருத்துவமனையுடைய மருத்துவர் பொது மேலாளர்.
மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தாக வருகை வந்திருக்கும் பெருமை பற்றி பேச வந்திருக்கும் ஜனாப் ஹாஜா மொஹிதீன் இமாம் ஆற்றங்கரை ஜும்மா.
இஸ்லாமியர்களும் எல்லாரும் எங்கே எல்லாருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் உணவளிக்கிறார்கள். ஒரு அன்பிலே ஐக்கியம் தெரிந்து கொள்கின்ற இந்த ஐக்கியம், இந்த அன்பு எப்பொழுதும் சிறந்தவைகளாக இருக்க வேண்டும்.
நம் அனைவர் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். இது ஒரு மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக மிக சிறப்பாக அனைத்து நண்பர்களும் கலந்து கொள்ளும் வகையில்
இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இங்கே எல்லா மதத்தவர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள். அன்றைய இஃப்தார் நிகழ்ச்சியில் கூட இந்த மகாராஜா மஹாலிலே நான் சொல்லி காண்பித்தேன். ராமநாதபுரத்தில் ஒரு சின்ன குக்கிராமம், வெறும் பதினஞ்சு வீடுகள் மட்டுமே இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள்.